ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா முட்டை மிட்டாய் தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக ஈஸியாக கடைகளில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் ரெண்டு ரெண்டு முட்டை வச்சு அரை கிலோ அளவுக்கு நம்ம ஸ்வீட் செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா கடைகளில் ரொம்ப அதிக விலைங்க. நம்ம வீட்லேயே பிரியாணி பாத்திரம் இருந்தால் போதுங்க, சூப்பராக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இருபது பாதாமாவை சுடு தண்ணியில் போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்கேங்க. இதை இப்போ தோல் நீக்கி எடுத்து வச்சிடலாம். இப்போ மிக்சி சாரில் முக்கால் கப்பு சுகர் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ சுகர் தேவையோ ஸ்வீட் தேவையோ சேர்த்துக்கோங்க, பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் மூணு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம தோல் நீக்கி வச்சில்லைங்களா பாதாம, அதில் ஒரு கால் கப் அளவுக்கு பால் சேர்த்துட்டு நல்லா இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு முட்டை சேர்க்குறேன். இந்த ரெண்டு முட்டையை நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. ஒரு விஸ்கு வச்சு நல்லா முட்டையை அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்ச இல்லைங்களா சுகர், அது சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு நம்ம விஸ்கை வச்சு நல்லா அடித்து எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நான் உருக்கி வச்ச கால் கப்பு நெய் எடுத்திருக்கேன். எல்லா நெய்யுமே சேர்த்துறாதீங்க, கொஞ்சமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ இதில் ஸ்வீட் இல்லாத கோவா சேர்த்துக்கோங்க. இதை இப்போது ஒரு கரண்டி வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நம்ம அரைச்சி வச்ச பாதாமையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நான் இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணலங்க, கிச்சன் கவுண்டர் காப்பில் தான் வச்சு நான் செய்கிறேன். நல்லா கட்டிகள் இல்லாமல் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ நான் இதில் கலருக்கு பார்த்தீங்கன்னா கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்க்குறேன். மஞ்சள் பொடி வாசனைலாம் வராதுங்க, நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். இதோடு கூட லைட்டாக ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நான் சால்ட்டு சேர்க்கும் போது வீடியோ எடுக்க மறந்துட்டேன், நீங்கள் சேர்த்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை அப்படியே எடுத்து நம்ம ஸ்டவ் மேலே வச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிடுங்க. இப்போ இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கலரி விடுங்க. இது கெட்டி வந்துடும். பாருங்க, கெட்டியாக வந்துருச்சு. இப்போ இதை ஒரு பேக்கிங் ட்ரேவில் நம்ம மாற்றிக்கலாம். நம்ம மீதை எடுத்து வச்சில்லைங்களா கீ, அதை அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ட்ரேயில் சேர்த்துக்கலாம். இப்போ மேலவே கொஞ்சம் கீ சேர்த்துக்கோங்க. அப்போ தான் லேயர் நல்லா ஃபார்ம் ஆகி வரும் உங்களுக்கு.
இப்போ நான் பிரியாணி பாத்திரத்தில் ஒரு பிளேட் போட்டு வச்சுருக்கேன். இப்போ அதை உள்ளே வச்சுருங்க. ட்ரே உள்ளே வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து நாற்பது நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துருச்சு. லேயர் ஃபார்ம் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே ஆற விட்டுடுங்க. ஒரு நைஃப் வச்சுட்டு ஓரத்தில் அப்படியே எடுத்து விட்டுக்கலாம். எடுத்து விட்டுட்டு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கடைகளில் கிடைக்கிற அதே மாதிரி நம்ம வீட்டிலே ரெடி பண்ணியாச்சு. நான் இப்போ இதை கொஞ்சமாக கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை வாழைல வச்சு சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்குங்க. நான் கொஞ்சோண்டு உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன். எவ்வளோ சாஃப்டாக ஜூஸியாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye, thank you.